Hello students, welcome to Bright Academy channel. நான் உங்கள் பிரகாஷ். ஸோ நம்ம சேனல் எப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வியூ பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எஜுகேஷனல் நியூஸஸாக இருக்கட்டும், இப்போ நம்ம பார்க்க போகிற மிக மிக இம்பார்ட்டண்ட்டான எஜுகேஷனல் நியூஸஸ், இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் ஸ்டடீஸ் ரிலேட்டடாலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரியா? தமிழக அரசு அடுத்த அதிரடி அறிவிப்பு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக் எக்ஸாம் எப்போ, எலெக்ஷன் எப்போ, இதுதான் அடுத்த கேள்வி. ஸோ நம்ம முதலமைச்சர் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் பதினாறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும், அதுக்கான அனுமதியை வழங்கிட்டார் அப்படின்ற அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அடுத்த கேள்வி மாணவர்கள் மத்தியில் வந்தது என்ன அப்படின்னா, மார்ச் மாதம் எக்ஸாமா ஜூன் மாதம் எக்ஸாமா, போர்ஷன் ரெடியூஸ் பண்ணுவாங்களா, எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் தான். ஸோ எப்பயுமே எலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் நடக்கிறதா, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மே மாதம் நடக்கிறதா எலெக்ஷன். மார்ச் மாதம் வருஷ வருஷம் என்னது நம்மளுக்கு பப்ளிக் எக்ஸாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. இது வந்து இப்போ வரைக்கும் மாறினதே கிடையாது. ரொம்ப காலகட்டமாக இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் இந்த ஸ்கூல் வந்து போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை, இன்னும் போர்ஷன்ஸ் ஆரம்பிக்கவே இல்லைன்னு கூட சொல்லலாம் நிறையா இடத்துல. அப்படி ஒரு நிலைமை இருக்கப்ப மார்ச் மாதம் எக்ஸாம் வைக்க முடியுமா? பொது தேர்வு அப்போ வைக்க முடியுமா? பொது தேர்தல் எப்போ வைக்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப மார்ச் மாதம் எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா மாணவர்களுக்கு பாடங்களை முதல்ல நடத்தி முடிக்கணும், அதுக்கப்புறம் அவங்கள ரிவைஸ் பண்ண வைக்கணும். So first revision, second revision, கவர்மெண்ட்டே நிறையா தேர்ட் ரிவிஷன் வரைக்கும் வைப்பாங்க. இப்போ ஆக்சுவல் நார்மல் எக்ஸாமே வைக்க முடியாத ஒரு நிலமையில இருக்கப்ப மார்ச் மாதம் எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ மே மாதம் எலெக்ஷன் நடக்குமா அப்படின்னு கேட்டால் மே மாதம் எலெக்ஷன் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக பீகாரில் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது, நிறைய இடத்துல எலெக்ஷன்ஸ்லாம் போயிட்டு தான் இருக்குது. அதில் எந்த வித மாற்றம், ஏன்னா கொரோனா வந்து ஓரளவு அதிகமாக இருக்குன்ற காலகட்டத்திலேயே என்ன அப்படின்னா எலெக்ஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கப்ப மே மாதன்றப்ப எலெக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இல்லை எலெக்ஷன் நடக்கிறதுல இருக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து பெருசாக இருக்க போகிறது கிடையாது. ஸோ அப்போ மே மாதம் எலெக்ஷன்றது கன்ஃபார்ம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு படி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இருக்க முடியும். ஸோ அஞ்சு வருஷம் முடிஞ்சோடனே அடுத்து ஆப்பனண்ட் எதிர்கட்சி என்ன சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னா, அடுத்த தேர்தலை முன்னாடி சீக்கிரம் வைக்கணும், அடுத்த அரசியலில் நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும்னு அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப மே மாதம் எலெக்ஷன் கன்ஃபார்மாக இருக்கும். மார்ச் மாதம் எக்ஸாம் ஜூன் மாதமா இல்லை அதுக்கப்புறமா அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ இப்போ வரைக்கும் ஜூன் மாதம் வைப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்படி பார்த்தா தான் ஓரளவு அவங்க குறைக்க போகிற அறுபது பர்சன்டேஜ் பாடத்தையாச்சும் நடத்தி முடிக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் பாதியிலேருந்துனா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, March, April, May. So ஆறு மாத பாடங்கள் ஆறு மாத பாடங்கள் நடத்தி முடித்ததுக்கப்புறம் ஜூன் மாதம் பரீட்சை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. இதுக்கு நடுவில் மே மாதம் வந்து பயங்கரமான கொளுத்துற வெயில் அடிக்கும். ஸோ அப்போ மாணவர்கள் உடல்நிலை கருதி லீவ் விடுறாங்களா, குவார்டர்லி ஹாஃப்லி நடக்குமா, இதுக்கப்புறம் நடக்குமா, ஆக்சுவலாக நடக்க வேண்டிய டேட்டில் நடக்கலை, ஃப்யூச்சரில் நடக்குமா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கேள்விகள் நிறையா எழுந்துகிட்டே இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்க்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் என்ன அப்படின்னா மார்ச் மாதம் எக்ஸாம் இருக்காது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக படிக்க ஆரம்பிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you students.